நீங்கள் இப்படி செய் கௌரிம்மா, நீங்கள் இப்படி செஞ்சீங்கன்னா உங்கள் உறவினர்கள்லாம் உங்களை கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. செயினில் இவ்வளவு தண்டிக்கு இஞ்சியை பின்னூசியில் மாட்டி செயினில் மாட்டிக்கோங்க. காஞ்சி போன இஞ்சியை வீட்டில் மூளை மூளைக்கு போட்டு வச்சுருங்க. உறவுகள் கிட்டேயே போகக்கூடாது. உறவுகள் வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு நண்பர் எழுதியிருக்கார், நான் அவ்வளவு கஷ்டப்படுறேன்னு. கஷ்டம்தான். நம்ம வாட்டுக்கு நம்ம வாழ்க்கையை வாழணும். நல்லது கெட்டதுக்கு கூப்பிட்டா என்னன்னு போய் நிற்கணும், அவ்வளவுதான். அதுக்கு மேலெல்லாம் கிட்டத்திலே போகக்கூடாது, கிட்டத்தில் விடவும் கூடாது. அரசு வேலை கிடைக்க நீங்கள் சிவனை, நந்தியோடு இருக்க சிவனை பன்னிரெண்டு நாள் சுற்றுங்க. பன்னிரெண்டு சுற்று சுற்றுங்க. பன்னிரெண்டாவது நாள் உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. நந்தி முதுகில் ஒரு கையளவு அருகம்புல் முதுகில் வைங்க. வில்வத்தால் உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அரசு வேலை கிடைக்கணும்னு அர்ச்சகர்கிட்ட அர்ச்சனை பண்ணுங்க. பன்னிரெண்டாம் நாள் சக்கரை பொங்கல் வச்சு பூஜை செய்யுங்க. மூணு நெய் விளக்கு தினமும் போடணும். பன்னிரெண்டு சுற்று பன்னெண்டு நாளைக்கு செய்யணும். செய்வீங்களா? அரசு வேலை கிடைக்கும். நல்லது நல்லது. ஓ, அப்போ ரொம்ப நல்லதாக போச்சு, நல்லதாக போச்சு. பொண்ணு மாத்திரம் தானே, சின்ன பிள்ளை தானே, கிட்டத்தில் போகாதேன்னா போக மாட்டான். ம், ரைட் ரைட். ஓ, சை ஆமாம், தொண்டை மண்டல முதலியார் சைவம்லா, கடும் சுத்தம், பிராமணர் மாதிரி இருப்பாங்களாம் எங்கள் பாட்டி சொல்லும்.
வாய்ஸ் இம்ப்ரூவ் ஆகுது அம்மா. Okay okay, thank you. நீயே கதி ஈஸ்வரி, சிவகாமி தயா பதரி, எனக்கு நீயே. தொழில் தடை நீங்க சக்சஸ் ஆக ஒயிட் ரோஸ். தொழில் தடை நீங்கன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு வில்வார்ச்சனை செய்யுங்க. ஒரு பன்னிரெண்டு வெள்ளிக்கிழமை செய்யுங்க. ஆனால் நீங்கள் நாலஞ்சு வெள்ளிக்கிழமை செய்கிறதுக்குள்ளேயே நல்ல ரிசல்ட்டு வந்துடும். திருமணத்துக்கு நான் சொன்னேன்ல மேகலா, நான் சொன்ன பரிகாரத்தை செய்யுங்க, வந்துடும். அவநம்பிக்கையாக பேசக்கூடாது. இறைவனை நம்பி இன்னும் நான் கோயில் கோயிலாக எங்கெங்கே இருக்குன்னு தேடி தேடி போய் கும்பிடுங்க. கோயில் வாசலை தூத்து தொளிச்சு கோலம் போடுங்க. விளக்குக்கு கொண்டு எண்ணெய் கொடுங்க. கோயில் திருப்பணிகள் செய்யுங்க. கோயில் குப்பையாக இருந்தால் தொடப்பத்தை எடுத்து பூரா கூட்டி தொடச்சி சுத்தம் பண்ணி கொடுங்க. இந்த புண்ணிய காரியங்கள் நீங்கள் செய்ய செய்ய திருமணம் தேடி வந்துடும். இறைவன் தான் கதி. மேகலா செய்வீங்களா? உங்கள் வீட்டுக்கிட்ட எந்த கோயில் இருக்கோ அதை தொடப்பம் எடுத்துகிட்டு போய் கூட்டி தொளிச்சு நாற்பத்தெட்டு நாள் கோலம் போடுங்க. கல்யாணம் உங்களை தேடி வந்துடும். செய்வீங்களா?